நீ விரும்பி உற விரும்பி தானே நீங்க உறவு வச்சுக்கிட்டீங்க. அப்புறம் எங்க அதுக்கு என்ன பிரச்சனை? அதில் பிடிக்கல, பிரிஞ்சு போயிட்டீங்க. பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. எனக்கு கல்யாணம் ஆகியே பதினாலு வருஷம் ஆயிடுச்சு. இதை யாரும் கேள்வி கேட்க மாட்டீங்க. உங்களுக்கு இதுல முகம் சுளிக்க வந்துருது. அந்த முகத்தை ஒரு தடவை காட்டுங்க, எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அப்ப பதினஞ்சு வருஷமா என்னை பழி போட்டு அவமானப்படுத்துறீங்க. ஒரு பெண்ணை அப்படியே தூக்கிட்டு போய் நான் வன்புணர்வு செஞ்சு கதற கதற அப்படியே வன்புணர்வு செஞ்சு விட்ட மாதிரி நீங்க பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஒரு நடிகை இவ்வளவு காலம் இருந்து அது வந்து ஒரு தெரு தெருவா ஒவ்வொரு தடவையும் என்னை அசிங்கப்படுத்திருக்கும் போது நீங்க எல்லாம் அதை ரசிச்சுட்டு தானே இருந்தீங்க. ஒரு தடவை கூட நீங்க கேள்வி கேட்கல. என்னதான் உங்க பிரச்சனைன்ட்டு கோதரி திங்கிரியல எல்லாரும். என்னை என்னை என் குடும்பத்தை, என் பிள்ளைகளை, என் மகன் பெரியவனுக்கெல்லாம் நல்லா விவரம் தெரிஞ்சிடுச்சு. இதையெல்லாம் அவன் பார்த்தானா, அவன் நண்பர்கள் பார்த்தா என்ன ஆவாங்க? அதுல உங்களுக்கு முகம் சுளிக்க மாட்டேங்குது. கேவலப்படுறவன், அவமானப்படுறவன் seeman, அவன் குடும்பம், அவன் பிள்ளைகள்னா என்னை சுத்தி நிக்கிறேன், இந்த என் மகன் நிக்கிறான், இவன் என்ன இவன் என்ன நினைப்பா என்னைய? அதெல்லாம் உங்களுக்கு அவமானமா இல்லையே, கேவலமா இல்லையே? அந்த முகத்தை ஒரு தடவை காட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. நல்ல முறையில் நடத்தினாங்க. ஆனா என் வீட்டில் கைது செஞ்ச இராணுவ அந்த ஓய்வு பெற்ற இராணுவ வீரரையும் என் தம்பி சுபாவையும் வந்து அடிச்சிருக்காங்க. அடிச்சதுன்னா இரும்பு கம்பியில் அந்த துணியை சுற்றிக்கிட்டு அடித்து காயப்படுத்திருக்காங்க. அது நீங்கள் திருமணம் ஆச்சுங்கிறீங்க, முதல் புகாரில் திருமணம் ஆச்சுன்னு சொல்லியிருக்கணும். ஏழு முறை கருக்கலைச்சிருக்கோங்கிறீங்க, ஏழு முறை கருக்கலைச்சோம்னு சொல்லியிருக்கணும். அப்போ அறுபது லட்சம் என்ற பணம் வாங்கினாங்கன்னு அதுலேயே சொல்லியிருக்கணும். அப்புறம் ரெண்டாவது குற்றச்சாட்டில் சொல்லியிருக்கணும். இல்லை, இருபத்தி நாலு தேர்தலில் வரும்போது நீங்கள் உட்காந்து வீரலட்சுமிக்கு பக்கத்தில் உட்காந்து பேசிதான் அதை பேசுறீங்க. இப்போ இந்த நாடகத்தின் திரைக்கதை ஆசிரியர்கள் யாருன்னு உங்களுக்கு தெரியும்னு நான் நினைக்கிறேன். இது காதல்னு ஒன்று இருந்தால், காதலிச்ச ஒரு பெண் உலகத்தில் யாராவது காதல்னு ஒன்று இருந்தா இப்படி முச்சந்தியில் நின்று இப்படி கத்திட்டு யாராவது இருப்பாங்களா? இது காதலா கன்றாவியா
இன்றைய தினம் செய்தியாளர் சந்திப்புல நீங்க பேசின விஷயங்கள் கோடிட்டு காட்டினது வந்து ஒரு முகம் சுளிக்க வைக்கிற மாதிரி இருந்துச்சு. ஒரு அரசியல் ஒரு அரசியல் கட்சி தலைவர் அப்படி பேசக்கூடாதுன்னு பொதுவாக ஒரு விமர்சனம் வைக்கப்படுது.
அப்படின்னு யார் சொல்றா? அரசியல் கட்சி தலைவரை நீங்கள்லாம் இப்படி பேசலாமா? ஒரு அரசியல் கட்சி தலைவரை, மக்களால் நேசிக்கப்படக்கூடிய இவ்வளவு பேர் மதிக்கக்கூடிய ஒரு தலைவரை நீங்கள்லாம் இப்படி பேசலாமா? இப்படி நடத்தலாமா?
இல்ல, சரிபாதி பெண் வேட்பாளர் நிறுத்துறோம், பெண்ணுக்கு மரியாதை முக்கியத்துவம் சொல்ற விவரமா வந்து பெண்களை கொச்சைப்படுத்துற மாதிரி பேசுறாங்க.
அதனாலதான் நீங்க அதனால நீங்க என்ன என்ன மதிச்சீங்க, அதனால நீங்க என்ன மதிச்சீங்க, என்ன பேசிட்டேன்னு சொல்லுங்க. நீங்க ஏதோ ஒரு பெண்ணை அப்படியே தூக்கிட்டு போய் நான் வன்புணர்வு செஞ்சு கதற கதற அப்படியே வன்புணர்வு செஞ்சு விட்ட மாதிரி நீங்க பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஒரு நடிகை இவ்வளவு காலம் இருந்து அது வந்து ஒரு தெரு தெருவா ஒவ்வொரு தடவையும் என்னை அசிங்கப்படுத்திருக்கும் போது நீங்க எல்லாம் அதை ரசிச்சுட்டு தானே இருந்தீங்க. ஒரு தடவை கூட நீங்க கேள்வி கேட்கல. என்னதான் உங்க பிரச்சனைன்ட்டு. திருமணம் ஆயிடுச்சு, குழந்தைகள் ஆயிடுச்சு, இவ்வளவு பெரிய மக்கள் மக்கள் முன்னாடி தினம் பேசிட்டு ஒரு மகனை ஒவ்வொரு மக்களுக்கு பிரச்சனையிலும் போய் நிற்கிறவனை நீ இப்படி தினம் கவலைப்படுத்திருக்கீங்கன்னு யாரும் கேட்கல.
நீ விரும்பி உற விரும்பி தானே நீங்க உற வச்சுக்கிட்டீங்க. அப்புறம் எங்க அதுக்கு என்ன பிரச்சனை? அதுல பிடிக்கல, பிரிஞ்சு போயிட்டீங்க. பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. எனக்கு கல்யாணம் ஆகியே பதினாலு வருஷம் ஆயிடுச்சு. இதை யாரும் கேள்வி கேட்க மாட்டீங்க. உங்களுக்கு இதுல முகம் சுளிக்க வந்துருது. அந்த முகத்தை ஒரு தடவை காட்டுங்க, எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அப்ப பதினஞ்சு வருஷமா என்னை பழி போட்டு அவமானப்படுத்துறீங்க. கொதறி திங்கிரியல எல்லாரும் என்னை என்னை என் குடும்பத்தை, என் பிள்ளைகளை, என் மயன் பெரியவனுக்கெல்லாம் நல்லா விவரம் தெரிஞ்சிடுச்சு. இதையெல்லாம் அவன் பார்த்தானா, அவன் நண்பர்கள் பார்த்தா என்ன ஆவாங்க? அதுல உங்களுக்கு முகம் சுளிக்க மாட்டேங்குது. கேவலப்படுறவன், அவமானப்படுறவன் சீமான், அவன் குடும்பம், அவன் பிள்ளைகள்னா என்னை சுத்தி நிக்கிறேன். இந்த என் மகன் நிக்கிறான், இவன் என்ன இவன் என்ன நினைப்பா என்னைய? அதெல்லாம் உங்களுக்கு அவமானமா இல்லையே, கேவலமா இல்லையே? அந்த முகத்தை ஒரு தடவை காட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. அது ஏன் என்னைய சொல்லும் போது சிரிக்குத முகம்? நாங்க என் ஆதங்கத்தை சொல்லும் போது அப்படி சுளிக்குது. என்னையா உனக்கு வந்துருச்சு? இந்த திமுக இருக்க ஒரு தலைவன் இதை பத்தி பேச தகுதியோட இருக்குன்னு சொல்றான். ஒருத்தன் சொல்றா பார்ப்போம். ஒரு தலைவன் பாலியல் குற்ற வழக்கு, பாலியல் குற்றம், என்னையா குற்ற வழக்கு? என்ன பாலியல் குற்றம் நிரூபிக்கப்பட்டிருக்கா? விரும்பி வந்து உற வச்சுக்கிட்டு போனவ அவ. சேட்டை பண்ணிட்டு அலையக்கூடாது. முகம் சுளிச்சா சுளிச்சுக்கிட்டு எனக்கு என்ன? எவன் சொல்றான்? காலங்காலம் அதை பேசிட்டு இருக்கிறவன். இந்த திமுக அல்லக்கை பயில இந்த வாடகை வாய் நாய் பேசிட்டு இருப்பான். வேற எவன் பேசுவான்?
சார், உங்க கல்யாணத்தப்ப எந்த ஆட்சேபமே தெரிவிக்கல.
அதான் தெரிவிக்கல இல்ல, தெரிவிக்கல இல்ல, அதானே பிரச்சனை.
சார், ஒரே ஒரு வீரப்பனுடைய வீரப்பனுடைய
இப்போ
காலையில இருந்து வீரப்பன் மகள் உங்களோட இருக்காங்க.
மகள் வீரப்பன் மகள் வந்து தருமபுரம் வந்தாங்க. ஆனா இன்னைக்கு காவல் நிலையம் வந்து அங்கே தடுத்து நிப்பாட்டாங்க.
கட்சி பொறுப்பாளர்
அவங்க அழுகுறாங்க, உடல்நலன்னு சொல்லிட்டு அழுகுறாங்க.
உள்ள வரக்கூடாது, இல்ல அழுதுந்தாங்க.
உங்க அப்பாவினுடைய அடையாளத்தை வச்சு அடையாளத்தை வச்சு
உங்களை வந்து அப்பான்னு சொல்றாங்க. அவர் தான் எங்க அப்பா மாதிரி பாக்குறேன்னு சொல்றாங்க.
கட்சி கட்சியோட
அதை எப்படி பாக்குறீங்க?
என் மகதான்
இல்லைங்க, உங்களை அப்பான்ற வீரப்பனுடைய அடையாளத்தினாலே அவர் தடுத்து நிறுத்தப்பட்டார் சொல்லி அழுகுறாங்க அவங்க.
அப்படிலாம் இல்ல.
இல்ல, காவலர்கள் தடுத்து நிறுத்துறாங்க.
இல்ல, அவங்க சொல்லிருக்காங்க, அவங்க பேட்டியை கொடுத்திருக்காங்க.
அப்படியா?
அவங்க அப்பான்ற பேர்ல அடையாளத்தால உள்ள விட மாட்டாங்க அப்படின்ற ஒரு பேட்டியை
காவலர்கள்
இல்ல,
கொடுத்திருக்காங்க.
என்னடா மகள உன்னை தடுத்தாங்களா?
அது மட்டும் இல்லாம துறை சாட்டை திருமுருகன் உள்ள விடல சொல்லுப்பா, அது தடுத்து நிறுத்தினாங்க.
நான் உள்ள விட்டாங்க.
சில அடையாளம் மட்டும் தடுத்தாங்க. துறைய உள்ள அந்த பொண்ணை விடல.
இல்ல, அவங்க வந்து அழுதாங்க. அவங்க
யார? இல்ல இல்ல இல்ல, அது வழக்கை என் தேர்ந்த வழக்கறிஞர்கள் இருக்காங்க, அவங்க பார்த்துப்பாங்க.
அது சுப்ரீம் கோர்ட் போயிடுச்சு. சரி,
அதெல்லாம் என்ன வேற என்ன, நல்ல முறையில் நடத்தினாங்க. ஆனா என் வீட்டில் கைது செஞ்ச இராணுவ அந்த ஓய்வு பெற்ற இராணுவ வீரரையும் என் தம்பி சுபாவையும் வந்து அடிச்சிருக்காங்க. அடிச்சதுன்னா இரும்பு கம்பியில அந்த துணியை சுத்திக்கிட்டு அடிச்சு காயப்படுத்திருக்காங்க. அது அவசியமற்றது, அது அது தேவையற்றது,
நீங்க ஏதாவது புகார் தெரிவிப்பீங்களா? உங்க வீடு அத்துமீறி புகுந்து தாக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது புகார் தெரிவிப்பீங்களா? கொலை முயற்சி வழக்கு பதிஞ்சிருக்காங்க.
ஏதாவது வழக்கு பதிஞ்சிருக்கீங்களா நீங்க?
தனிப்பட்ட வழக்கு பதிவு பதிவு பண்ண பதிவு பண்ண தனிப்பட்ட
அது கொடுத்துருக்கு.
காவல்துறைக்கு வந்து அரசு தரப்புல இருந்து இந்த வழக்குல அழுத்தம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இல்லாம எப்படி?
இல்ல எந்த மாதிரியான அழுத்தம் இருக்கு?
மொத்தமாவே இது அழுத்தம் தான். எது? ஆ மன உளைச்சல் இப்போ என்னையோ இப்போ நானோ என் மனைவி வந்து ரொம்ப உறுதியானவங்க. என்னை பெற்றவர்களோ எனக்கு என் மாமியார் எங்கள் குடும்பத்தில் இருக்கவங்க. ஆனால் என்னை நேசித்து நிற்கிற என் தம்பி தங்கச்சிகள் என் பிள்ளைகள் இருக்குல்ல, சின்ன சின்ன பிள்ளைகள், அவங்க மன வலி இருக்குதுல்ல, அது ஒன்று இருக்குல்ல. உலகம் பூரா எனக்கு சொந்தங்கள் இருக்காங்க, அவங்களுடைய வலி இருக்குல்ல, அவங்க வலியோட சில குரல் செய்திகளை சில செய்திகளை கடத்தும் போது கொஞ்சம் அது எனக்கு எப்படின்னா வலியா இல்லை வெறியா இருக்குது. உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன்.
சார் என்னதான் சார் நடந்துச்சு சார் என்னதான் நடந்துச்சு?
ஆனா ஆனா ஈவிஆர் பொறுத்து நீங்க சர்ச்சைக்குள்ளே பேசுனீங்கல்ல.
எதனால வந்து கல்யாணம் பண்ணிக்க முடியாம போச்சு? இது கன்சென்சுவல் செக்ஸ் தானா? அவங்க வந்து கற்பழிப்பு குற்றம் என்னதான் நடந்துச்சு?
அப்படி ஒரு அப்படி ஒரு அப்படி ஒரு என்ன சொல்றது ஒப்பந்தமோ அப்படி ஒரு இதோ இல்லை. ஆங்கிலத்தில் கமிட்மெண்ட்னு சொல்லுவாங்களே, அப்படி ஒன்றே இல்லை. அது சரியே வரல. அதோட அது அது திருமணம்ங்கிற அந்த இடத்துக்கே வரல. மொத்தமாகவே ஒரு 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 ஆண்டுக்குள்ள ஒரு ஆறு ஏழு மாதம் தான் பேசியிருப்போம் வச்சிருப்போம். அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்க ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டாயிரத்தி ஒம்பது பத்து அந்த காலகட்டங்களில் நான் தொடர்ச்சியாக சிறையில் தான் இருந்தேன். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி ஒம்பது அந்த இறுதியில் நான் ஒரு ஆறு மாதம் சிறைக்கு போன போது பத்தில், அதுக்கப்புறம் தொடர்பு இல்லை. வந்தவுடனே தேர்தல், தேர்தல் வந்தவுடனே அதிமுகவை ஆதரித்து வேலை செஞ்சேன். அவங்க அதிகாரத்துக்கு வந்துட்டாங்க.
ஆனா நாளைக்கு முதல்வர் அவர்களுக்கு வந்து பிறந்த நாள் வாழ்த்து தெரிவிக்கணும்.
ஆமாம், உறுதியாக தெரிவிக்கணும்.
அப்பா அவங்களுக்கு அப்பா
சமீபத்திய பத்திரிகையாளர் சந்திப்புல
இருப்பா
சார் நீதிமன்றத்தோட அப்சர்வேஷன்
இருப்பா.
ஒன் ஒன்று ஒன்றா சொல்லுங்க, ஒன்று ஒன்றா கேளுங்க. ஆமாம்மா, உறுதியாக அது அறிக்கையாகவும் கொடுப்பேன். அது இப்போ நேரம் ஆயிடுச்சு இல்லை. மாண்புமிக்க தமிழக முதல்வர் அப்பா ஸ்டாலின் அவர்களுக்கு என்னுடைய அன்பு நிறைந்த இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் மகிழ்கிறேன்.
சார் கோர்ட்டோட அப்சர்வேஷன் எப்படி பாக்குறீங்க? அறுபது லட்சம் ரூபா வந்து நீங்க அந்த நடிகைகிட்ட இருந்து வாங்குனீங்க, ஏழு முறை கருக்கலைப்பு செஞ்சீங்க, கல்யாணம் பண்ணி சொல்லி ஏமாத்தீங்க அப்படின்னு கோர்ட்.
அதெல்லாம் அது வந்து உறுதி அமைதியாக இருக்கும், உறுதிப்படுத்தாமல் அதை பதிவு செஞ்சிருக்க கூடாது. அதுக்கு தான் நான் உச்சநீதிமன்றம் போக வேண்டிய தேவை இருந்தது. நீங்கள் கஷ்டத்தில் வந்து என்னை சந்திச்சாருன்னு சந்திச்சாங்கன்னு சொல்கிறீங்க. அப்போ அறுபது லட்ச ரூபா எனக்கு கொடுத்தாங்கன்றீங்க. இதெல்லாம் எப்படி? அப்புறம் ஐம்பது ஐம்பதாயிரம் என்கிட்ட வாங்கினாங்கன்றீங்க. கஷ்டத்தில் இருக்கிறவங்க எனக்கு எப்படி அறுபது லட்சம் கொடுக்க முடியும்?
இல்ல குடும்ப கஷ்டத்துக்காக
அறுபது லட்சம் கொடுத்தேன்னா முதல் புகாரில் ஏன் அதை பதிவு செய்யலை? நீங்கள் திருமணம் ஆச்சுங்கிறீங்க, முதல் புகாரில் திருமணம் ஆச்சுன்னு சொல்லியிருக்கணும். ஏழு முறை கருக்கலைச்சிருக்கோன்றீங்க, ஏழு முறை கருக்கலைச்சோம்னு சொல்லியிருக்கணும். அப்போ அறுபது லட்சம் என்கிட்ட பணம் வாங்கினாங்கன்னு அதுலேயே சொல்லியிருக்கணும். அப்புறம் ரெண்டாவது குற்றச்சாட்டில் சொல்லியிருக்கணும். இல்லை, இருபத்தி நாலு தேர்தலில் வரும்போது நீங்கள் உட்காந்து வீரலட்சுமிக்கு பக்கத்தில் உட்காந்து பேசிதான் அதை பேசுறீங்க. இப்போ இந்த நாடகத்தின் திரைக்கதை ஆசிரியர்கள் யாருன்னு உங்களுக்கு தெரியும்னு நான் நினைக்கிறேன். இப்போ இது இது நினச்சி நினச்சி பேசு பேசும்போது இது எப்படி எடுத்துக்கிறது?
இப்ப காதலிச்சு பிரிஞ்ச ஒருத்தர் வந்து உங்களை பழி வாங்குறாருன்னு வச்சுக்கலாமா? அப்படிதான் அதான் நடக்குதா?
இது காதல்னு ஒன்று இருந்தா, காதலிச்ச ஒரு பெண் உலகத்தில் யாராவது காதல்னு ஒன்று இருந்தா இப்படி முச்சந்தியில நின்று இப்படி கத்திட்டு யாராவது இருப்பாங்களா? இது காதலா கன்றாவியா?
சார் லாஸ்ட் சார் இது மட்டும் சொல்லுங்க sir. Sir sir seeman sir இது மட்டும் சொல்லுங்க சார்.
seeman sir, ஒரே நிமிஷம் சார்.
இல்லை இல்லை, என் என்னோட என்னோட என்னுடைய மனைவி வந்து என்னைய விட ரொம்ப மன உறுதி கொண்டவர். அவர் வந்து அவங்க பிறக்கும் போதே ஒரு அமைச்சர் மகள். எங்கள் மாமா உங்களுக்கு தெரியும். அவங்க இந்திய குடிமை பணிக்கு தேர்வு எழுதி தேர்வு எழுதி அவங்க அது அதுக்கு பயிற்சி எடுத்துக்கிட்டு இருந்தவங்க. என்னையை விரும்பிட்டதுனால அதை விட்டுட்டு திருமணம் செஞ்சு வந்தாங்க. அதுக்கப்புறம் சட்டம் படித்து வழக்கறிஞராக இருக்காங்க. அவங்க வந்து என்ன சொல்கிறது, என்னையே விட சிறப்பாக பேசுகிற பேச்சாளர் எங்கள் மாமாவுடைய மகள். அதனால அவங்களுக்கு இதெல்லாம் சாதாரணம். அவங்க எப்போவுமே ரொம்ப துணிவாக இருப்பாங்க. இதெல்லாம் வந்து எங்கள் வீட்டில் விவாதிக்கவும் மாட்டோம், பேசவும் மாட்டோம். எங்கள் எங்கள் பிள்ளைகள் எங்கள் குடும்பத்தில் இருக்க யாரும் இது குறித்து கேட்க மாட்டாங்க, பேசவும் மாட்டாங்க.